வணக்கம். இன்னைக்கு கேட்ட நட்சத்திரத்தில், அதாவது கேட்டை வந்து கோட்டை கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய கேள்விகள் வந்து எழும். அதில் அதை பற்றி பார்க்கலாம். இப்போ கேட்ட நட்சத்திரத்தை பற்றி வந்து பல இடத்துல வெவ்வேறு கருத்து வந்து நிலவுது. அதாவது ஸ்ரீலங்காலெல்லாம் பார்த்தோன்னா தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட குடிக்கு ஒரு கேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் இருக்கு, கெட போகுது அப்படின்னா அந்த குடும்பத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இது பேசிட்டு வந்திருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரம் வந்து கோட்டையை இடித்து கட்டும் அந்த பழமொழியும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கத்தில் இருந்தது தான் எல்லாமே. அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து உரியவர் வந்து புதன், ராசி வந்து விருச்சகம். உதாரணமாக கேட்ட நட்சத்திரத்தில் பிறப்பவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதனுடன் யோகாதிபதியோட சேர்க்கை இருந்தால் அந்த ஜாதகர் வந்து கோட்டை கட்டி ஆள்வாங்க. அதாவது புதனுக்கு வெகு அருகில் இருக்கக்கூடியது சூரியன். எனவே சூரியனும் புதனும் வந்து வலுவாக இருந்துச்சுன்னா அப்படின்னா அந்த ஜாதகர் நிச்சயமாக கோட்டை கட்டி ஆள்வாங்க அப்படிங்கிறது இந்த அனுபவத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் வந்து பிறந்த IAS அதிகாரிகள் ஏராளமானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அரசாணை பிறப்பித்தல், நலத்திட்டங்கள் அறிவித்தல், ஏன்னா அரசு வேலையில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரக்காரங்க இருக்கிறாங்க. பொதுவாக கேட்ட நட்சத்திரக்காரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலகிய மனதும் நன்றாக பழகும் குணமும், குணம் வந்து நிறைய அவங்கள்ட்ட நல்ல குணங்கள் இருக்கும். இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களோட மனக்கோட்டையும் இவங்க ஆள்வாங்க. அவங்க மனசில் போய் குடியிருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தன்மையாக இருப்பாங்க. அப்புறம் எதையும் ஆட்சி செய்யும் தன்மையை பெற்றிருந்தாலும் கொடுங்கோல் ஆட்சி செய்யவும் இவங்க விரும்ப மாட்டாங்க. கொடுங்கோல் ஆட்சியெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது, அதட்டினாலாம் பிடிக்காது இவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய உபசரிக்க குணம் இருக்கும். அதே மாதிரி சிரித்து பேசும் குணமும் இவங்களுக்கு இருப்பதால் எப்போதும் அவங்களை சுற்றி ஒரு நட்பு வட்டம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். எனவே கேட்ட நட்சத்திரம் வந்து கோட்டையை ஆள்வது உறுதி தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த ஜாதகருக்கு புதன் நீச்சம் பெறாமல், புதன் வந்து நீச்சம் பெறாமல், பகை வீட்டில் அமராமல், பகைக்கோளுடன் சேராமல், 6, 8க்கு உரியவனுடன் சேராமல், நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களுடன் சேர்ந்திருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் நிச்சயமாக கோட்டையை வந்து பிடிப்பார், ஆழ்வார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.